மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஏக்கர் ஒன்றிற்கு 40,000 ரூபாய் முதல் 45,000 ரூபாய் வரை செலவு செய்து பருத்தி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். கிலோ ஒன்றிற்கு 100 முதல் 150 ரூபாய் வரை கிடைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, சீர்காழி, குத்தாலம் மற்றும் செம்பனார்கோவில் ஆகிய இடங்களில் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பாக 4 ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் இயங்கி வருகிறது. இதில் தற்சமயம் விவசாயிகள் தாங்கள் சாகுபடி செய்துள்ள பருத்தி பயிரிலிருந்து பஞ்சு சேகரம் செய்து மறைமுக ஏலம் மூலம் விற்பனை செய்து வருகின்றனர். இதுநாள் வரை மயிலாடுதுறையில் 3833 குவிண்டால், குத்தாலத்தில் 9352 குவிண்டால், சீர்காழியில் 7920 குவிண்டால், செம்பனார்கோவிலில் 10,567 குவிண்டாலாக கூடுதல் 31,673 குவிண்டால் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இவற்றின் மொத்த மதிப்பு சுமார் 21 கோடியே 76 லட்சம் ரூபாயாகும். ஆண்டுதோறும் சராசரியாக 12,000 மெட்ரிக் டன்கள் கொள்முதல் செய்யப்படும் சூழ்நிலை நடப்பு ஆண்டில் இதுநாள் வரை 3167 மெட்ரிக் டன்கள் வரப்பட்டுள்ளது. சுமார் 8,000 மெட்ரிக் டன்கள் வரும் வாரங்களில் விற்பனைக்கு வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சராசரியாக சுமார் குவிண்டால் ஒன்றிற்கு 6,000 முதல் 7,000 வரை விற்பனை செய்யப்பட்டதாக வேளாண் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பருத்தி விவசாயத்திற்கு 40,000 முதல் 45,000 வரை ஏக்கர் ஒன்றிற்கு செலவு செய்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து பருத்தி விவசாயி ராஜ் கூறுகையில், கடந்த மாதம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் திடீர் மழை பெய்தது. இதனால் பருத்தி செடிகள் மழையினால் பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து வேளாண் துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் பலமுறை தகவல் தெரிவிக்கப்பட்டும் இதுவரை கிராம நிர்வாக அலுவலர் நேரில் பார்வையிட வரவில்லை. பருத்தி பஞ்சு எடுப்பதற்கு ஆட்கள் பற்றாக்குறையும் ஏற்படுகிறது. கிலோ ஒன்றிற்கு 15 ரூபாய் கூலி கொடுத்து ஏக்கர் ஒன்றிற்கு 40,000 முதல் 45,000 ரூபாய் வரை செலவு செய்து அறுவடை செய்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனைக்கு கொண்டு வந்தால் எங்களுக்கு பருத்தி பஞ்சுகளை தரம் பிடித்து எடுத்து நஷ்டம் ஏற்படும் வகையில் பருத்தி ஏலம் போகிறது. குவிண்டாலுக்கு 6,000 முதல் 7,000 வரை எங்களுக்கு கிடைக்கிறது. ஆள்கூலி, உர செலவு, வண்டி கூலி என குவிண்டால் ஒன்றிற்கு சுமார் 5,000 முதல் 5,700 வரை செலவு செய்து எங்களுக்கு கிடைப்பதே குறைந்த வருமானம் என வேதனை தெரிவித்தார். உடனே தமிழக அரசு இதனை தலையிட்டு கிலோ ஒன்றிற்கு 100 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரை உரிய விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
கடந்த 14ஆம் தேதி செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்திக்கு உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா மழையால் ஏகப்பட்ட பருத்தி வந்து பாதிச்சிருக்கு. ஆனால் இன்னைய வரைக்கும் இந்த மழைக்காக எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. ஏன்னா கிராம நிர்வாக அதிகாரி வந்து இது வரைக்கும் பருத்தியை பார்த்ததே கிடையாது. ஆனால் பருத்தி முழுக்க இங்கே வர்றது தான் கம்மி. ஆனால் எல்லா பருத்தியுமே வயலில் தான் கிடக்கு. இன்னைய வரைக்கும் கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்களே தவிர இன்னைய வரைக்கும் அந்த கணக்கு எடுத்த பாடில்லை சுத்தமாக. அதே போல் இங்கே வந்து வச்சுருக்கோம். நல்லா சுற்றி பாருங்கள், எவ்வளோ விவசாயிகள் வந்திருக்காங்க. ஒவ்வொரு பருத்தியும் எடுத்து பார்த்து எடுத்து பார்த்து ரகத்தை பிரித்து பிரித்து போடுறாங்க. ஒரு சாதாரண ரேட்டு அதிகபட்ச ரேட்டுன்னு எங்களுக்கு கொடுக்குறதே கிடையாது சுத்தமாக. என்ன நிலைமைன்னு தெரியல. அதிகபட்சம் எங்களுக்கு ஒரு கிலோவுக்கு 120 ரூபாலேருந்து 150 ரூபா வரைக்கும் கொடுத்தா தான் எங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்துட்டு எங்கள் வயலில் எடுக்கிறது ஒரு கிலோவுக்கு 15 ரூபா, அதிகபட்சம் ஒரு கிலோவுக்கு 15 ரூபா கொடுக்குறோம். அவங்களுக்கு காலை டீ வாங்கி கொடுக்கணும், சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், மதியம் எல்லா செலவும் செய்யணும். அதெல்லாம் தாண்டி தான் எங்களுக்கு வந்துட்டு இந்த நிலைமையே வருது. இதெல்லாம் வந்துட்டு இந்த தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் கணக்கு பண்ணி ஒரு மனசில் வச்சுட்டு விவசாயிகளுக்கு என்ன செய்யணுமோ அவங்களுக்கு நல்லபடியான ஒரு ரேட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கணும். அதே போல் தரம் பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு இங்கே அதிகப்படியான தரம் சொல்கிறாங்க. எல்லா பருத்தியுமே நல்லா இருக்கிற பருத்தியும் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லா உள்ள பருத்தியும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. நல்லா இருக்கிற பருத்தியும் நல்லா இல்லை, நல்லா இருக்கிற பருத்தியும் நல்லா இல்லை. அதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அரசாங்கம் உடனடியாக ஒரு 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 கவன தீர்மானம் போட்டு விவசாயிகளுக்கு உரிய நிதி வந்துட்டு எங்களுக்கு கிடைக்கணும்.
சார் 12 ரூபா கொடுத்து கிலோ கொடுக்குறோம், கட்டுப்படி ஆகல. இங்கே 65 ரூபாய்க்கு 55 ரூபா தான் கேட்குறாங்க. வாடகையும் கொடுத்து கட்டுப்படி ஆகல சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
இந்த பருத்தி எவ்வளோண்ணா நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்க?
அடுத்து என்ன சார், 4 6 மாதமாக கஷ்டப்படுறோம் சார். அதெல்லாம் ஒன்று இப்போ தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்கோம். இன்னும் விலை என்ன தெரியல, இன்னும் அறிவிக்கலை. 45 ரூபா 50 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். அது லேடிஸுக்கு வந்து 12 ரூபா கிலோ கொடுக்குறோம். காலை டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு. ஆமாம், அப்படி இருந்து கட்டுப்படி ஆகல சார்.
உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக வேணும் உங்களுக்கு.
கூடுதலாக வேணும் சார். அது இந்த அரசாங்கம் சரியாக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த அரசாங்கம் சரியில்லை சார்.
பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 45,000 50,000 செலவு பண்ணியிருக்கேன். இதில் நடவாளுக்கு ஒரு கிலோவுக்கு 15 ரூபா, காலையில் டிஃபன், மதியானம் சாப்பாடு, சாயங்காலம் டீ எல்லாம் வாங்கி கொடுத்து பருத்திக்கு எங்களுக்கு உரிய விலை கிடைக்கல. நான் பிஇ படிச்சுட்டு விவசாயம் பண்ணலான்னு வந்தேன். அது பார்த்தீங்கன்னா இதுக்கு tamilnadu அரசு தான் உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.